அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பீன்ஸ் உருளைக்கிழங்கு வறுவல். பீன்ஸ் உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப ருசியாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், எம்மியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும் நிறைய. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கன் அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற பெரிய பெரிய லைக்கில் தான் எங்கள் வீடியோ ஷேர் ஆகும். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். இந்த பீன்ஸ் கேரட் வறுவல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல். இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், பீன்ஸ் உருளைக்கிழங்கு வறுவலுக்கான தேவையான பொருள் உருளைக்கிழங்கு, பீன்ஸு 200 கிராம், உருளைக்கிழங்கு 150 கிராம், வெங்காயம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம், நறுக்கிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ இதை காயை நல்லா நறுக்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பீன்ஸும் வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குவோம். ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு உளுந்து, ரெண்டையும் சேர்த்துக்கிடுவோம். ரெண்டும் பொரியட்டும். இப்போ பாருங்கள், சோம்பும் கடுகும் நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இது நல்லா பொரியணும். நல்லா பொரியுது பாருங்கள். இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா பொரியட்டும். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இப்போ இதில் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை சேர்த்து நான் வச்சுருக்கிறது அயன் கடாய். நீங்கள் எந்த கடாய் வேணாலும் சேர்த்துக்கலாம், கடாயில் வேணாலும் பொரிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தை நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் நறுக்கி வச்சுருக்க காயை சேர்த்துக்கலாம். இதை பீன்ஸ் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா குழப்பி விட்டுக்கலாம். இங்கே வந்து பீன்ஸ் உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும்.
செய்து பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு, சாம்பார் சாதம், ரச சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், எம்மியாக இருக்கும். இப்போ இந்த காய் நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த காய்க்கு தேவையான உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இது நான் கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கல் உப்பு என்ன போடுறாலும் நினைக்க வேண்டாம், கல் உப்பு கரைஞ்சிரும். தூள் உப்பை விட கல் உப்பு தான் நல்லது உடம்புக்கு. இப்போ இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. உருளைக்கிழங்கு பீன்ஸு ரொம்ப சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் அரை வேக்காடு தான் வெந்திருக்கு. இன்னும் நல்லா வேகணும். நல்லா வேகட்டும். இப்போ இது நல்லா வேகணும். நல்லா வேகட்டும். இப்போ இது நல்லா வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு காய். இப்போ நல்லா காய் வெந்துட்டுருக்கு. இப்போ ஒரு 80% வந்துருச்சு. இன்னும் ஒரு 20% இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். இந்த பூண்டு போடையில் ரொம்ப வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி உரப்பு தேவையோ அது தக்கன கம்மியாக சாப்பிட்றாந்தா கம்மியாக சேர்த்துக்கோங்க, கூட சாப்பிட்றாந்தா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த மிளகாத்தூள் ராஸ்மலெல்லாம் போகணும், அது வரையும் நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ நல்லா வேகணும். இப்போ நல்லா வதங்கட்டும். இந்த மிளகாத்தூள் ராஸ்மலெல்லாம் போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து சாதாரண வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். உங்களுக்கு கலர் பிடிக்கும்னா காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் வேகணும், வேகட்டும். இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு பீன்ஸ் வறுவல் ரொம்ப நல்லா வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப வற்றி காயெல்லாம் நல்லா வெந்து சுருண்டு வந்திருக்கு. இந்த பீன்ஸ் உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு எம்மியாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு ஜம்முன்னு. இதே மாதிரி செய்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இது சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சுவையாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழந்தைகள்லாம் உருளைக்கிழங்கு சாப்பிடுவாங்க, ஆனால் பீன்ஸு சாப்பிட மாட்டாங்க. அப்போ இந்த உருளைக்கிழங்கு பீன்ஸு சேர்த்து இந்த வறுவல் செய்து கொடுக்குறப்ப குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க சாம்பார் சாதத்தோட தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. இந்த வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த பீன்ஸ் உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. இதே வந்து அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டுருவோம். ரொம்ப நல்லா வந்துருச்சு. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிடுவோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு பீன்ஸ் வறுவல் ரொம்ப சூப்பராக சுவையாக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு, ஜம்முன்னு இருக்குது, சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும், ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக இருக்கும், எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறந்துடாமல் பெரிய பெரிய லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கில் தான் எங்கள் வீடியோ ஷேர் ஆகும். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்து பார்க்கலாம். பாய்.